Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் இருபத்தி ஆறு. கார்முகிலன் பேசியதை கேட்டு கோபம் கொண்ட இளவரசி வேகமோடு எழுந்தாள். ஏங்க நீங்க என்ன லூசா? நல்ல வேலை இப்படி ஒரு வாழ்க்கை எல்லாரும் கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா வேண்டான்னு சொல்றீங்க. ஏங்க இப்படி பண்றீங்க? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. வேக வேகமாய் கூறவே, இல்லை நான் முடிவெடுத்துட்டேன், எனக்கு இந்த வேலை வேண்டாம் என்க. அப்பா இவருக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா இப்படி பேசுறாரு, என்னன்னு கேளுங்கப்பா நீங்க. உரிமையோடு அவ்விடத்தில் அவளே வாதாடியான். பரசுராமோ முகிலனை கண்டார். எதுக்குப்பா வேண்டான்னு சொல்ற? வேற எந்த வேலையும் எதிர்பார்க்கறியா? இல்லைங்கய்யா, எந்த வேலையா இருந்தாலும் அது என்னோட திறமைக்கோ படிப்புக்கோ இல்லை என்னோட முயற்சிக்கோ கிடைச்சதா தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் யாரோட பணத்தோலையும் நான் முன்னேறி வாழக்கூடாது. இது நீங்கள் கெட்டி பணம் வாங்கி கொடுத்த வேலை. தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை என்று மனதில் இருந்ததை கூறினான். நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? எரிச்சலோடு இளவரசி கேட்க, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா? ஏப்பா நான் பணம் கொடுத்து வாங்கினேன், நீ எப்படி சொல்லலாம்? நீங்க சொல்லி அவங்க பண்ணாலும் தேர்தல் நேரத்துல பணத்தால இதுக்கு ஈடா உதவி பண்ணுவீங்களா? அதைத்தான் சொன்னேன் என்க சிரிப்போடு எழுந்தார் பரசுராம். நான் உனக்கு இந்த உதவியை பண்ணலைனாலும் தேர்தல் நேரம் என் பேரை உயர்த்த பணத்தை செலவு பண்றது உண்டுதான். இங்கே பாரு, உனக்கு இந்த வேலை ஒன்னால தான் கிடைச்சிது. நான் சும்மா சொல்லி தான் வச்சேன். அந்த எம்எல்ஏ நினைச்சா வேற வேலை கூட உனக்கு கொடுத்துருக்கலாம். இந்த வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா நீ தகுதியா இருக்கேன்னு தானே அர்த்தம். அதனால எதையும் யோசிக்காம வேலையில சேர்ற வழியை பாருப்பா. இருந்தாலும் ஐயா நீங்க எனக்கு கூற வர, இங்க பாருப்பா, சத்தியமா சொல்றேன், நீ என் பொண்ணை காப்பாத்தின நன்றி கடனுக்கு நான் இதை பண்ணல, போதுமா? எப்படி இதைத்தான் கூற வருவான் என்று முன்பே அறிந்தார் பரசுராம். இளவரசியை தன் மகன் காப்பாற்றிய உண்மை அறியாத அவனின் தந்தை குழப்பமோடு, ஐயா நீங்க என்ன சொல்றீங்க? புரியாது கேட்க, உன் மகன்தான் இந்த வீட்டுக்கு வெளிச்சத்தையே கொடுத்தவன்பா என்று ஒளி கொடுக்கும் மகளை காப்பாற்றியதை பற்றி கூறி மகனை வளர்த்த தந்தையையும் பெருமையாக பேசினார். பூரித்த கண்ணாச்சாமியும் நெகிழ்ந்து கொள்ள, சரி முடிஞ்சதை நான் நினைக்க விரும்பல, நான் அந்த வாழ்க்கையை என்னைக்கும் மறந்துட்டேன். இப்போதான் புது இளவரசி, இதை இவங்க கொடுத்த வாழ்க்கை என்று புன்னகையோடு மனதார முகிலனை கண்டு கூறினாள். ஆல் the best, உங்கள் வாழ்க்கையில நீ எப்பவும் நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும், போயிட்டு வரேன் கூறிவிட்டு அங்கிருந்து இளவரசி சென்றுவிட, கிடைச்ச நல்ல வாய்ப்பை இழந்துடாத, மறுபடியும் சொல்கிறேன். சரிங்க ஐயா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா, நீங்களும் தான் என்று இருவரின் காலில் விழுந்து பணிந்து வணங்கி தந்தையோடு சென்றான். பைக்கில் சென்று கொண்டிருக்க, ஏண்டா இவ்வளோ நடந்திருக்கு ஒரு வார்த்தை அப்பா கிட்ட சொல்லலையேடா என்க. பொம்பளை பிள்ளை விஷயம் இல்லப்பா, அதான் வெளியில யார்கிட்டையும் சொல்லலை. சரி விடு, நீ நல்ல காரியம்தான் பண்ணியிருக்க, இப்போவாவது வேலைக்கு போக சரின்னு சொல்றியா கேட்க அவனோ இன்னுமே பதில் கூறாது யோசித்தவாறே இருந்தான். டேய், நீ நாளை பின்ன உன் வாழ்க்கையை நினைச்சு பாரு. நான் மாச சம்பளம் வாங்குறவன், நமக்குன்னு இருக்கிறது ஒரு வீடு தான். உன் அக்காவை எப்படியோ கடனை புடனை வாங்கி கட்டி கொடுத்தாச்சு. நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ண வேண்டாமா? ஆம்பளைக்கு உத்தியோகம் தாண்டா ரொம்ப முக்கியம். அது இருந்தாதான் எதையும் யோசிக்காம பொண்ணு தருவாங்க. நான் ஏதோ அந்த காலத்தில் படிக்க போய் இப்போ பணியாரையாட்ட மேனேஜர் வேலை பார்த்துட்ருக்கேன். பின்னாடி உன் வாழ்க்கை எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறியோ அதுக்கு இந்த வேலை உனக்கு முக்கியம், பார்த்துக்கோ. எல்லாரும் சொல்லியாச்சுப்பா, இனி உன் முடிவு என்று தன் பங்குக்கும் கூறிவிட வேலை செய்யும் இடத்தில் தந்தையை இறக்கிவிட்டு கிளம்பினான். அன்று முழுவதும் தன் வேலைக்கும் செல்லாது இதை பற்றியே யோசித்தான். அரசாங்க உத்தியோகம் என்ற நினைப்பில் கூட தனக்கு இளவரசியை கொடுக்க சம்மதம் கூற சிறிதாவது வாய்ப்பிருக்கே, ஏன் இதனை விட வேண்டும் என்று இன்னும் தங்களின் வாழ்க்கையை பற்றி யோசித்து கொண்டே இருந்தான். மறுநாள் தனஞ்சயனின் டிரான்ஸ்போர்ட் வர, என்னடா நேற்று வர லேட்டாகுன்னு சொன்னா அப்புறம் வரவே இல்லை, என்ன விஷயம் என்க தனக்கு வேலை கிடைத்ததை கூறினான் நண்பனிடம். டேய், வாழ்த்துக்கள் தான், சொல்லவே இல்லை. என்னைக்கு சேர சொல்லியிருக்காங்க வேலையில, எந்த இடம்? மகிழ்ச்சியோடு விசாரிக்க கூறினான். நல்லதா போச்சு, இங்கிருந்து அந்த ஊருக்கு போக எப்படியும் ஒரு மணி நேரம் தான் ஆகும். உனக்கு பிரச்சனையே இல்லை, பைக்கில் கூட போயிட்டு வந்துடலாம். ம் ஆமாடா. என்னடா சந்தோஷமே இல்லாமல் இருக்க? ஒன்றும் இல்லைடா. ஓ, இனி இங்கே வர முடியாது, நம்ம அடிக்கடி சந்திக்க முடியாது, வேலைக்கு போக வர சரியா இருக்கும்னு நினைக்கிறியா? விடு நண்பா, சண்டே லீவ் இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம் என்று தானாக ஒன்றை நினைத்து கூறி ஆறுதல் கொடுத்து கொண்டிருந்தான். அன்றைய நாட்கள் அப்படியே சென்றுவிட இரவு பொழுது வழக்கம் போல் தன் வீட்டுக்கு வந்தான் தனஞ்சயன். கீழே இப்போதெல்லாம் தனக்காக காத்திருக்கும் ஆதினி அன்று இல்லாது போக அன்னை மட்டுமே இருந்தார். பின்புறம் சென்று கை கால் கழுவி வந்தவனோ டைனிங் டேபிளில் அமர்ந்தான். அன்னை வந்து உணவு பரிமாற, எல்லாரும் சாப்பிட்டீங்களாமா? ஒரு வாய் வைக்கும் நொடியை கேட்க, உன் பொண்டாட்டி மட்டும் சாப்பிடல. தன் மகனுக்கு இந்த பதில்தான் தேவை என்பதை உணர்ந்தே முதலில் அதனை கூறினார். ஏன், எதுக்கு சாப்பிடல அவ? கேட்டா வேண்டாத்த பசி இல்லைன்னு சொல்லிட்டா. முகம் கூட வெளிரி போயிருந்தது. ஒருவேளை வீட்டுக்கு தூரமா இருக்காளோ என்னவோப்பா கூறியவாறு தண்ணீரை ஊற்ற, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, போன வாரம் தானே வந்தது அவளுக்கு பீரியட்ஸு, இப்போ என்ன ஆச்சு, சாப்பிடாம எதுக்கு இருக்கா நினைத்து கொண்டு அப்படியே எழுந்தான். என்னடா நீ சாப்பிடலையா? உணவினை வீணாக்காது எப்போதும் தனஞ்சயனுக்கு பிடிக்காது என்பதால் கைகளில் அந்த உணவினை எடுத்தவனும், என்னோட ரூமுக்கு போய் சாப்பிட்றேம்மா என்க மகனை தடுத்தார். ஒரு நிமிஷம் இருடா என கூறி இன்னும் சிறிது உணவினை வைத்து கொடுத்துவிட அதனை வாங்கி கொண்டு மாடி ஏறினான். மாடி ஏறி வரண்டாவில் நடந்து வரும் போதே அவனின் வருகையைக் கண்டு அன்னக்கிளிகள் இரண்டும் கூச்சலிட அறைக்குள் இருந்து அதனை கேட்டுவிட்டாள் ஆதினி.
ஒற்றை காலினை நீட்டி தனஞ்சயன் கதவினை திறக்க அதே நேரம் விழிகளை துடைத்து கரங்களை கீழே இறக்கினான். அவளின் வாடிய முகத்தினையும் சிவந்த விழிகளையும் கண்டே அவள் அழுவதை உணர்ந்து கொண்டு கண்டு கொள்ளாது போல் உள்ளே வந்தான். வாங்க. கட்டிலில் அமர்ந்தவாறே அழைக்க, சாப்பிடாம வந்தேன்னு அம்மா சொன்னாங்க. எப்பவும் ராத்திரி சாப்பிடாம படுக்கக்கூடாது, சாப்பிடு. உணவினை முன்னே நீட்டினான். எனக்கு பசி இல்லை. பசி இல்லையா இல்லை மனசு இல்லையா? கேட்ட நொடியே நிமிர்ந்து கணவனை காண கண்ணீர் தடம் பதிந்த கன்னத்தை வருடி விட்டான். என்னாச்சு? நாளை மறுநாள் எங்கள் பாட்டியோட இறந்த நாள், அன்னைக்கு திதி கொடுப்போம்னாங்க. அப்போ அந்த நாள் முழுக்க அப்பா கவலையோடு இருப்பார். என்ன அவங்க அம்மாவோட மறு உருவமாக நினைப்பார். அதனால என் மடியில் படுத்து என் கையால் சாப்பிட்டு அவங்க அம்மாவா என்ன நினைப்பார் என்க மனைவியின் கவலை என்னவென்று புரிந்தது. ஆனால் இதற்கு ஏன் இவள் அழ வேண்டுமென புரியாது குழம்பியவனும், சரி அதுக்கு எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க சந்தேகமாய் கேட்டான். ஒவ்வொரு வருஷமும் அவர் கூட இருந்த நாள் இந்த வருஷம் நான் இல்லாமல் இருக்கேன்ல, அதான். ஹோ, நீ எப்போ நினச்சாலும் வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருக்கேன். நீ ஊருக்கு போனால் போயிட்டு வா, நான் ட்ராவல் பண்ண அரேஞ்ச் பண்ணுறேன். இதுக்கு போய் சாப்பிடாம வருத்திக்கிட்டு கிடக்க. நான் போகவா? போ, எவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன், இரு. நான் போனால் நீங்கள்? கூற வந்தவளுக்கு அதற்கு மேல் முடியவில்லை. எனக்கு என்ன, நான் நாட்டி என் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன் என்ற நொடி அப்போதுதான் காதல் கொள்ள முளைத்த பயிரோ கருகியது. தான் இல்லாமல் அவனால் இருக்க முடியும், தன் மீது வெறும் அக்கறைதான் தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லை என்பதை அவனின் வார்த்தைகளிலே கேட்டுவிட வெளிவரத் தொடுத்த கண்ணீரை அடக்கினாள். சரி, நான் நாளைக்கு கிளம்புறேன். ஃப்ளைட்லையா இல்லை ட்ரெயின்லையா, எதில் ஏற்பாடு பண்ண? உங்கள் விருப்பங்க என்றவளோ படுக்க போக, ஹே என்ன, அதான் உன்னோட கவலை முடிஞ்சதுல, சாப்பிடு கூறியவாறு உணவினை நீட்ட எப்படியும் இதனை உண்டால் தான் தன்னை விடுவான் என்பது புரிய வாங்கி கொண்டாள். அவள் உண்ணும் வரை கைபேசியை பார்த்தவாறு இருந்தவனோ உண்டு முடித்த பின் தன் உணவினை எடுத்துக்கொண்டு சென்றான். அவன் சென்ற அடுத்த நொடி படுக்கையில் விழுந்தவளுக்கு அழுகை தாங்க முடியவில்லை. அதுவரை இருந்த கவலையை விட இப்போது எளிதாக அவன் கூறி சென்றதுதான் இதயத்தை வதைத்தது. நிச்சயம் அவனிடம் கூறினால் தன்னை ஊருக்கு அனுப்புவான் தான். இருந்தும் தான் இல்லாமல் அவன் இருப்பான் என்பதுதான் ஏற்க முடியாதாகி போனது. நன்றி.